अग्रे गच्छामः। ॐ श्रीगुरुभ्यो नमः। ॐ श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। Bhagavad Gita chapter number 1 3 13, shloka number 8. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யுஜராவ்யாதி துக்க தோஷோனு க்ஷம்யதாம் துக்க தோஷானு தர்ஷனம். ஒரே ஒரு பதச்சேதம் இருக்கு. தோஷானு தர்ஷனம், தோஷக ப்ளஸ் அனுதர்ஷனம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. கன்ஜங்ஷன் மேலும், இந்திரியார்த்தேஷு போகப் பொருட்களில், வைராக்கியம் நாட்டமின்மை, அனகங்காரக ஏவச்ச ஆணவமின்மை, ஜென்ம பிறப்பு, மிருத்யு இறப்பு, ஜரா மூப்பு, வியாதி நோய், துக்க துயரம், ஒரு கன்ஜங்ஷன் ஆகியவற்றின், தோஷக கேடுகளை, அணு தர்ஷனம் சிந்தித்தல், இந்த மூன்றும் கூட ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான தகுதிகள் ஆகும். மொத்தம் க்ஷம்யதாம். உங்களோட சம்மரி பார்க்கலாம். மேலும் போகப் பொருட்களின் நாட்டமின்மை, ஆணவமின்மை, பிறப்பு இறப்பு மூப்பு நோய் துயரம் ஆகியவற்றின் கேடுகளை சிந்தித்தல், இந்த மூன்றும் கூட ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான தகுதிகள் ஆகும். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.